சில பேர்லாம் வந்து அக்கா நாங்கள் தான் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இருக்கோம்லக்கா, ஏன்க்கா நீங்கள் லாஸ்ட் வீடியோ லாஸ்ட் வீடியோன்னு வீடியோ போட்டீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஒரு விஷயம் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், இது மூலயமா பார்ட் டைமாக எனக்கு சம் மணியோ எதனா வந்தாலும் அதை என் பிள்ளைங்களுக்கு நான் செலவுக்கு வச்சுப்பேன். பட் இதையே ஃபுல்லாக நம்பி இருக்க மாட்டேன். கிடைக்கிற கேப்பில் வந்து நான் வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ணுவேன் அப்படின்னு நான் ஆல்ரெடி நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கேன். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நான் முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்க மாட்டேன். எப்படியா இருந்தாலும் அதில் ஒரு வெற்றி கிடைக்கிற வரைக்கும் நான் பயணிச்சுக்கிட்டே இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் என் பிள்ளைங்க பெருசாகி அம்மா நம்மளை இப்படி கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க அதெல்லாம் தெரியணுன்றதுக்காகவே ஒரு மெமரியாக நான் வந்து இதில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். அதையுமே நான் நல்லா சொன்னேன். ஸோ எல்லாரும் வந்து மன்னிச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நடு நடுவில் ப்ராங்க் வீடியோ போடுவேன். ஆனால் திரும்ப திரும்ப சாரி கேட்பேனா கேட்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய திட்டிட்டிங்கன்னா கண்டிப்பாக கேட்டுருவேன் நான். ஓகே சண்முகம் ஹாய் ஹாய். அதுக்கப்புறம் வேல்ராஜ் ஹாய்ப்பா, ஹாய் ஹாய் வேல்ராஜ். எல்லாரும் எந்த ஊர்ல இருந்துப்பா மெசேஜ் பண்றீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்காக இந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு. ஷெரின் காத்து சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? உனக்கு குள்ளநரி குட்டம் கண்ணகி சிஸ்டர் உனக்கு ரொம்ப நன்றி சூர்யா. நன்றிலாம் சொல்லக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள நன்றி சாரி சொல்லக்கூடாதுன்னுவாங்க. இருந்தாலும் நான் ப்ராங்க் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாதுன்னு எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு அம்மா சொன்ன கமெண்ட்ஸ் மட்டும் எனக்கு அழுகியே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வேணாம்மா உன் ஹெல்த்தை பாருடா, 2 C section பண்ணியிருக்க, நீனு சிசேரியன் பண்ணியிருக்க, இப்பயே பேபி வந்து உன்னால் பார்த்துக்க ஆள் இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுற. ஸோ ஹஸ்பண்ட் சப்போர்ட்டும் உனக்கு ஃபுல்லாக இருக்காது. ஸோ அதனால் வேண்டாமா அப்படின்னு ரொம்ப எனக்காக இவ்வளோ எழுதி அமைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னை பெற்ற அம்மா அப்பா வந்து என் மேலே பாசத்தை காட்டி வளர்க்கல ஃப்ரெண்ட்ஸ் அம்மா அப்பா வீட்டில். அதுதான் இப்போ கூட நான் ஏங்குவேன். ஆனால் இப்போ எங்கள் அம்மா இன்னைக்கு காலையில் ரொம்ப பாசமாக பேசினாங்க, அது எனக்கே புரியல. ஊருக்கு போயிட்டு நிறைய வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ பாருங்க. நான் என்னை திட்டுற எல்லாருமே பாருங்க. அம்மா அப்பாவுடைய இதெல்லாம் காமிப்பேன். ஸோ அப்போ வந்து நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும், மேற்கொண்டு என்னால் சொல்ல முடியாது. விஜி பிஜு ஹாய், ரவி ஹாய்ப்பா. எம் திருநெல்வேலி. திருநெல்வேலியில் எனக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், மாரியம்மாள் சொல்லி. அவங்கள நான் மிஸ் பண்ணிட்டு ஆஃபீஸில் வேலை செஞ்சாங்க. என் கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போன கம்பெனியில் வேலை செஞ்சாங்க, மிஸ் பண்ணிட்டேன். உங்கள் மாமா கண்ணகி சிஸ்டர். ஃப்ரெண்ட்ஸ், குள்ளநரி கூட்டம்ன்றது ஒரு சூப்பரான பெரிய சேனல். அரபு நாட்டை பற்றி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா அந்த சேனல் போயிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக கருத்தாக பேசுவாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்கள் மாமாவை ஒரு வாட்டி ப்ராங்க் பண்ணுப்பா. கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாரும் அதை ஆசைப்படுறீங்க, நான் கண்டிப்பாக பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவர் எப்படி தெரியுமா, நம்ம 100 வார்த்தை பேசுனா ஒரு 2 வார்த்தை பேசுவார். ப்ராங்கே பண்ணாலும் ரியாக்ஷன் இல்லாமல் தான் இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணுறேன் நான் ஒரு நாள் டைம் இருக்கும்போது கண்டிப்பாக.
நான் கோவில்பட்டி, நீங்கள் என்ன ஊர்? வேல்ராஜ், நீங்கள் கோவில்பட்டுங்களா? பாப்பா எங்கம்மா? பால் வச்சுட்டு விளையாடுனா. கோவில்பட்டுங்களா? நான் வந்து இங்கே சென்னை சைடுப்பா. சாப்பிட்டீங்களா? பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? பசங்க ரெண்டு பேர். தம்பி வந்து கொஞ்சம் கோல்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால சரியாக சாப்பிடல தம்பி. பாப்பா வந்து இப்போ தான் சாப்பாடு ஊட்டி விட்டா சாப்பிட்டுட்டா. நான் இதுக்கப்புறம் சாப்பிடணும். பசங்க ரொம்ப வாளு. நீங்கள் விளாக்லலாம் போயிட்டு பாருங்க. எழுந்துரு, உன்னை கேட்குறாங்க, பார்க்கலாம் வா, ஹாய் சொல்லு. சண்முகம் சண்முகம் ஹாய் சொல்லு. அவருக்கு கடைக்கு போயிட்டு வரும்போது மொபைல் மறைச்சி வச்சு ப்ராங்க் பண்ணு. கண்ணகி சிஸ்டர், அவர் ஃபோனை மறைச்சி வச்சா அவர் நிம்மதியும் சந்தோஷப்படுவாரு. ஃபோன் தொலைஞ்சிச்சுன்னா வந்து கஷ்டப்பட மாட்டாரு. ஏன் தெரியுங்களா? அவ்வளோ கடன் இருக்கு, தண்டல் இருக்கிறதால எல்லாரும் கால் பண்ணிட்டே இருப்பாங்க. தண்ணி can business பண்றோம்ல, அதனால தண்ணிக்கு வந்து எல்லாரும் தொடர்ச்சியாக ஃபோன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அவர் ஃபோனை இப்போ அவங்க குளிக்க போகிறாங்க, சாப்பிட்றாங்கன்னா நான் ஃபோனை எடுத்து அட்டன் பண்ணி பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டே இருப்பேன், எந்தெந்த வீட்டுக்கு தண்ணி கேன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவருக்கு ஃபோனை மறைச்சி வச்சா அப்பா நிம்மதிடா சாமி, ஃபோன் வந்து வரல போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பார். வேற எதனா ஐடியா சொல்லுங்க சிஸ்டர். ஃபன்னி வேர்ல்டு ஹாய்ப்பா, hi, thank you thank you thank. குள்ளநரி கண்ணகி sister, எல்லாருக்கும் உங்கள் லைவுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப thank you thank you sister. Thanjai Tamil ஹாய்ப்பா, hi. Shanmugam ஒய்ப்பா, Y அழுவுறீங்க? பேபி பேபி எல்லாம் போட்டிருக்கு. எழுதி அமிச்சாலே நமக்கு வந்து கண்ணு கொஞ்ச நாளாக யூடியூப் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கண்ணு தெரிய மாட்டுது. கண்ணெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிளட் இல்லாமல் கண்ணு தெரியல. கண்ணு வந்து போய் செக் பண்ணணும் நான். இதில் வேற பொம்மையெல்லாம் போட்டு அமிச்சா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.